ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். TET Appointment and Promotion கேஸில் ஹைகோர்ட் அதிரடி தீர்ப்பு, வெளியான முக்கிய தகவல் என்னங்கிறத முழுசாக அந்த வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்மந்தமாக எந்த ஒரு அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது என்ன செய்தி வெளியாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியராக டெட் தேர்வில் தேர்ச்சி அவசியம், ஹைகோர்ட் உத்தரவு. டெட் தேர்வில் தேர்ச்சி என்பது சிறுபான்மை கல்வி நிறுவனங்களுக்கும் பொருந்தும் என ஹைகோர்ட் கிளை அறிவுறுத்தியுள்ளது. டெட் தேர்வில் தேர்ச்சி பெறாத சிறுபான்மை பள்ளி ஆசிரியர்களுக்கு பணி வழங்குமாறு தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவையும் ரத்து செய்துள்ளது. குறைந்தபட்ச கல்வித் தகுதியை நிர்ணயிக்கும் அதிகாரம் அரசுக்கு உள்ளது என்றும், டெட் தேர்வில் தேர்ச்சி பெறாததால் மனுதாரருக்கு பணி வழங்க முடியாது என்றும் ஆணையிட்டுள்ளது. அதே மாதிரி இன்னொரு கேஸ் வந்து பார்த்தோன்னா டெட்டு சம்மந்தமாக போயிட்டுருக்குது. அந்த கேஸுக்கு வந்து பார்த்தோன்னா ஜட்ஜ்மெண்ட் வந்து பார்த்தோன்னா ரிவர்ஸ் சாரி ரிசர்வ்டு ஆர்டரில் வச்சுருக்காங்க. அதுக்கு வந்து ஜட்ஜ்மெண்ட் எழுத்துப்பூர்வமாக எழுதி கூடிய விரைவில் வந்து பார்த்தோன்னா வெளியிட போகிறாங்க. இது வந்து சிறுபான்மை பள்ளிகளுக்கான வழக்கு இது. இதில் வந்து டெட்டு அவசியம் அப்படிங்கிறது சொல்லியிருக்கிறாங்க. மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்க.